தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு வந்து அவங்க வேலை பணி, அதாவது அவங்களோட வேலை நாட்கள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அரசுலேருந்து வந்து ஓய்வூதியம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக வந்து அந்த ஓய்வூதியம் கொடுக்குறத வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணி எங்களுக்கான ஓய்வூதியம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அதோட விளைவாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு புதிய அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை என்னென்ன டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம என்னென்னு பார்க்கலாம். தமிழகத்தில் வேலை பார்க்கக்கூடிய லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோட முக்கியமான கோரிக்கை வந்து என்னவா இருக்குன்னா, பழையபடி கொடுத்துக்கிட்டு இருந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து மறுபடியும் வேணும் அப்படிங்கிறது தான். அரசு ஊழியர்கள் வந்து ஓய்வூதிய திட்டம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளுக்காண்டி வர்ற ஆறாம் தேதி வந்து வேலை நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. பதினோரு மாத ஆய்வுக்கு பிறகு ஓய்வூதியம் திட்டம் தொடர்பாக அமைக்கப்பட்ட சிறப்பு குழு வந்து இறுதி அறிக்கையை வந்து இப்போ சமர்ப்பிச்சிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்வரோட கைகளுக்கு வந்து சென்றிருக்கு. ஓய்வூதியம் தொடர்பான அறிவிப்பு வந்து வர்ற புத்தாண்டுல வந்து வெளியாகும்னு சொல்லப்படுது. ஓய்வூதிய திட்டம் பற்றின அறிக்கை வெளியான நிலையில இது வந்து பழைய ஓய்வூதிய திட்டமாக இருக்குமா, இல்லை புதிய ஓய்வூதிய திட்டமாக இருக்குமா, இல்லை ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமாக இருக்குமாங்கிறத பற்றின அறிக்கை வந்து கூடிய சீக்கிரத்தில் வெளியாகும். இந்த ஓய்வூதிய பிரச்சனை வந்து அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு முக்கியமான கோரிக்கையாக வந்து வைக்கப்படுது. இது வந்து நிறைவேற்றலை அப்படின்னா தேர்தலில் எதிரொலிக்க வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அரசு ஊழியர்களுக்கு வந்து இந்த பென்ஷன் கொடுக்கறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.